ஆரோக்கியமா இருக்கக்கூடியவங்களே ஒரு முயற்சி எடுத்து அதுல தோற்று போனால் மீண்டு வர முடியாம முடங்கி போனவங்களும் உண்டு. அதே போல நம்மளால முடியுமான்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்காமலே முடங்கி போறவங்களும் உண்டு. உடல்ல ஏதாவது குறைபாடு இருந்தும் தன்னால் முடியும்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி பழைய சாதனைகளை புரிஞ்சு வெற்றி பெற்றவங்களும் நம்ம நிறைய பேரை கேட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற இந்த தம்பி வாய் பேச முடியாது. இவர் பேர் சுதன். இவர் வந்து 2016ல இருந்து நாகர்கோவில் அண்ணா விளையாட்டரங்கத்துல ட்ரிபிள் ஜம்ப் பயிற்சி எடுத்து டெஃப் ஒலிம்பிக்ல 2022ல வந்து 4வது இடம் கிடைச்சது. வேர்ல்டு டெஃப் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்ல 2 முறை பதக்கம் வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி ஏசியா டெஃப் கேம்ஸ்ல பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காரு. இப்படி தொடர்ந்து மாவட்ட அளவுல, மாநில அளவுலையும், தேசிய அளவுலையும், சர்வதேச அளவுலையும் நிறைய போட்டிகளில் பங்கேற்று அவர் வெற்றி பெற்றதை கௌரவிக்கும் விதமாக கடந்த ஆண்டு 2024ல வந்து தமிழ்நாடு அரசு வந்து இவருக்கு கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டருங்கிற பணியை கொடுத்திருக்காங்க. இந்த தம்பி இன்னும் பல போட்டிகளில் பங்கேற்று அவங்க குறைய வந்து ஒரு குறையாகவே நினைக்காம நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக அவங்க வந்து மேன்மேலும் அவங்களோட திறமையை வெளிக்காட்டி அடுத்த போட்டிகள்லையும் பல வெற்றி பெற்று இன்னும் தமிழ்நாட்டுக்கும் நம்ம மாவட்டத்துக்கும் இந்த நாட்டுக்கும் வந்து பெருமை சேர்க்கணுங்கிறது எங்களோட வாழ்த்துதலா இருக்கு அவருக்கு. தம்பி சுதன் வந்து வரக்கூடிய நவம்பர் மாசம் ஜப்பான்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்க இருக்கிறாரு. அதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு அவருக்கு. அதனால அவர் அந்த போட்டிகளில் வெற்றி பெற்று மேலும் வந்து பல போட்டிகள் அவர் பங்கேற்று நமது மாவட்டத்திற்கும் இந்த நாட்டிற்கும் வந்து பெருமை சேர்க்கணுங்கிறது எங்களோட விருப்பமா இருக்கு. அந்த தம்பி அந்த பெருமையை நமக்கெல்லாம் தேடி தருவாருங்கிற நம்பிக்கையோட அவரை நாங்க வாழ்த்துறோம்.